எல்லா உயிருக்கும் சிறப்பவ்வா செய்தொழில் வேற்றுமையான் என்று மறைமொழி தந்த வல்லுவ பெருமகனாரின் வழியிலே பிறப்பின் அடிப்படையிலே உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று பாகுபாடு பாராட்டுகிற பேதம் கற்பிக்கிற அந்த இழிநிலையை போக்க புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சாதிய இழிவை துடைத்தெறிய போராடாமல் இருப்பதை விட செத்து ஒழிவதே மேலானது என்று தமிழ் சமூகத்தில் ஒருவன் தாழ்ந்தவன் ஒருவன் உயர்ந்தவன் என்று கருதுவது என்பதே மிகப்பெரிய பேர் இழிவான் தமிழன் பெருமைக்குரியவன் காரணம் அவன் தமிழ் குடியில் பிறந்ததனாலேயே அவன் பெருமைக்குரியவன் என்கிறார் புரட்சி பார்வலர் நான் உயர்ந்தவன் அவன் தாழ்ந்தவன் என்றால் அங்கே சக மனிதன் தாழவில்லை என் தமிழ் தாழ்கிறது தமிழ் பேரினம் தாழ்கிறது என்பதுதான் தமிழ் தேசிய இனப்பிள்ளைகள் எங்களினுடைய நோக்கும் கோட்பாடு சக மனிதனை தாழ்த்தி வீழ்த்தி சுகம் காண்பது என்பது மாநில குளத்திற்கு பிடித்திருக்கிற மன நோய் என்றுதான் கருத வேண்டும் அந்த அடிப்படையில் தமிழர்கள் நாங்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் அல்ல தாழ்ந்தவர்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் தான் அந்த சொல்லையே கவனித்தால் தெரியும் தாழ்த்தப்பட்டவர்கள் என்றுதான் தாழ்ந்தவன் அல்ல என்னை தாழ்த்தியவன் எவன் என்ற இந்த தலைமுறை தமிழ் பிள்ளைகள் எல்லோருக்கும் தாத்தா இமானுவேல் சேகரன் அவர்களுக்கும் எழுந்த ஒரு பெரும் கோபம் பெரும் தீ அது இழிவையும் தீண்டாமை கொடுமையையும் துடை தெரிய ஒரு பெரும் போராளி நம்முடைய தாத்தா இமானுவேல் சேகரன் அவர்கள் சாதியை ஏற்றதால் வலற்ற அற்ற ஒரு சமதர்ம சமூகம் படைக்க எண்ணற்ற நமது முன்னோர்கள் இந்த மண்ணிலே போராடி இருக்கிறார்கள் அதிலேயே மறக்க முடியாத மறுக்க முடியாத ஒரு ஈகியாக தியாகியாக போராளியாக இருப்பவர் நம்முடைய தாத்தா அவருடைய நிற்கிற பேர பிள்ளைகள் பெருமிதத்தோடும் திமிரோடும் அவருக்கு எங்களுடைய புகழ் வணக்கத்தை செலுத்துகிற இந்நாளிலே எந்த கனவிற்காக இன்னுயிரை ஈந்தாரோ எதற்காக அவர் ரத்த துளி இந்த நிலத்திலே சிந்தப்பட்டதோ அதே கனவை தொடர்ந்து சுமந்து எங்கள் பயணத்தை கொண்டு சென்று நிறைவேற்றுவோம் என்பதுதான் எங்களுடைய உறுதி பட்டியல் விளக்கே தேவேந்திரர் இலக்கு என்ற முழக்கத்தை முன்வைத்து தொடர்ச்சியாக அதிகாரத்திற்கு கோரிக்கை வைத்து போராடி வருகிறோம் மக்களின் கோரிக்கைகளை பிரச்சனைகளை அரசு கையில் எடுக்காத போது கவனத்தில் எடுக்காத போது மக்களுக்கு இருக்கிற இறுதி வாய்ப்பு என்பது அதே அதிகாரத்தை அதே அரசை கையில் எடுப்பதை தவிர வேறு வழி இல்லை பன்னெடுங்காலமாக உரிமையிலிருந்து உணர்வை இழந்து தாழ்த்தி வீழ்த்தி வைக்கப்பட்ட தமிழ்ச் சமூக மக்கள் கிளர்ந்து எழுந்து நாங்கள் தமிழர்கள் என்று மேலெழுந்து வருகிறோம் இந்த நிலத்தின் அதிகாரத்தை கைப்பற்றி எங்கள் மீது சுமத்தப்பட்ட திணிக்கப்பட்ட சாதி இழிவை துடை தெரிந்து பட்டியல் பிரிவில் இருந்து வெளியேறுவோம் பூண்டை உடைத்துக் கொண்டு கூட்டு புழுவில் இருந்து பரிணாம வளர்ச்சியடைந்து சிறகு முளைத்து உடைத்து பிறகு வண்ணத்தின் பூச்சி போல தேவேந்திர சமூக மக்கள் ஆதி தமிழ் மக்கள் ஏறும் போரும் எமக்கு தொழிலிருந்து வாழ்ந்த மருதநில மக்கள் இந்த மண்ணிலே இந்த பட்டியல் இழிவில் இருந்து வெளியேறுவோம் என்கிற உறுதியை இந்த நாளில் ஏற்கிறோம் அதற்கான அதிகாரம் மிக வலிமையானது என்கிறார் அண்ணல் அம்பேத்கர் அதை படித்த பிள்ளைகள் நாங்கள் அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது என்கிற நோக்கில்தான் இந்த நிலத்திலே இந்த களத்திலே ஒரு மாபெரும் புரட்சிகர அரசியலை கட்டி எழுப்புகிறோம் அதற்கு தமிழ் கூறும் நல்லுலகு தமிழ் இன மக்கள் எளிய பிள்ளைகள் உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு ஆதரவு தந்து ஒரு வலிமையான அரசியல் ஆற்றலாக எங்களை மாற்ற வேண்டும் தாத்தா இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கு எங்களுடைய புகழ் வணக்கத்தை செலுத்துகிறோம் அவருடைய உயர்ந்த நோக்கத்தை உள்ளத்தில் சுமந்து கொண்டு பயணிக்கிறோம் அந்தந்த கட்சிகளுக்குள்ள இருக்கிற நிர்வாக குழப்பங்களுக்குள்ள நம்ம வந்து தலையிட முடியாது என் கட்சிக்குள்ள இருக்கிற சொந்த கட்சி சிக்கலுக்குள்ள இன்னொரு கட்சி தலையிடுவதுங்கிறது நாகரிகமற்ற ஒன்று அது அவங்களுடைய கட்சி பிரச்சனை அதால நாட்டுக்கு என்ன பிரச்சனை இப்ப ட்ரம்ப் வரி விதிச்சதால நம்முடைய தொழில் பாதிக்கப்படுது நெசவு தொழில் பாதிக்கப்படுது ஏற்றுமலை தொழில் நசுஞ்சுது நம்முடைய மக்கள் தொழில் முடங்கி வாழ்வாதாரத்தை இழக்கிறார்கள் என்பது மக்களை பாதிக்கிற பிரச்சனை விளை வச்ச பொருளை கொள்முதல் செய்வதில்லை கொள்முதல் செய்யும்போது உரிய விலை கொடுப்பதில்லை வாங்கிய பொருளை ஒரு பாதுகாப்பு கிடங்கு கட்டி சேமிப்பதில்லை என்பது மக்களுக்கு பிரச்சனை அதெல்லாம் பிரச்சனை மின்கட்டண உயர்வு பிரச்சனை சொத்து வரி பிரச்சனை அதெல்லாம் தான் பேசணும் அதை விட்டு அந்த கட்சிக்கு பிரச்சனை

அது நடக்கிற குறைகளை சுட்டிக்காட்டுவதெல்லாம் தவறு என்று கருதப்படுமானால் அப்படி கருதப்படுமானால் அந்த நாட்டை ஒரு குற்றவாளி ஆண்டு கொண்டிருக்கிறான் என்று பொருள் நான் எட்வர்ட் சுனோடன் சொல்றேன் இப்ப நீங்க அப்படிப்பட்ட அதிகாரத்தை நிறுவித்து நீங்க ஒரு துப்புரவு தொழிலாளர்கள் நம்முடைய தூய்மை பணியாளர்களுக்கு இந்த சிக்கலை பாக்குறீங்க நான் அப்படி பார்க்கல ஒவ்வொரு துறையில் இருக்க சிக்கலை நான் எதிர்கொள்றேன் என் இடத்துல மனுக்கள் கொடுத்து கோரிக்கை வைக்கப்படுது அதை நான் தினந்தோறும் மக்களை சிந்திச்சு கண்ணீரோடு கவலையோடு அந்த கை நீட்டி என் தாய்மார்கள் என் பெற்றோர்கள் கொடுக்குற மனுக்களை பார்க்கும்போது பல கோடிக்கணக்கான பிரச்சனை இல்லை என் மக்கள் சிக்கி தவிக்கிறாங்க அப்ப இது மக்களுக்கான அதிகாரத்தில் நீங்கள் ஒரு அநீதியான அரசு நடக்குது அடக்குமுறையான அரசு நடக்குது மக்களின் நலங்குறதாத அரசு நடக்குது ஊழல் லஞ்சம் கொலை கொள்ளையில ஊறி திளைக்கிற ஒரு அரசு இருக்குதுன்னா அந்த அரசை அரசை நடத்துகிறவன் நல்ல குற்றவாளி அந்த அரசை நிறுவிய நான் தானே நீங்க தானே அந்த அதிகாரத்தை நிறுவிய மக்கள் தான் குற்றவாளிங்களா இப்ப யாரு பொறுப்பேற்கிறது இதே இன்னைக்கு வீதியில் நின்னு போராடுற நீங்க தான் அந்த அந்த இடத்துல அந்த அதிகாரத்தை கொடுத்தீங்க பகுதி ஆசிரியர்கள் நிரந்தர பணி பன்னெண்டாயிரத்தி ஐநூறு பேர் பதிமூணாயிரம் பேர் பணி நியமனம் போக்குவரத்து தொழிலாளர்கள் எங்களை பிடித்த தொகை பழைய ஓய்வு கொடுங்கள் என்று பழைய ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் இத்தனை சிக்கல் இவர்கள் சேர்ந்து போராடுது அவங்க இவங்க இத்தனை பிரச்சனைகளை அதிகாரத்தை கொடுத்தது இந்த குற்றவாளி அப்ப இனிமேலாவது அந்த தவறை செய்யாம நீங்க திரும்ப இல்லைன்னா இப்ப ஒரு லட்சம் போராட்டமாக இருக்கிறது அப்புறம் பத்து லட்சம் போராட்டமா மாறும் அப்போ வாழ்வதற்கு போராடுறது போராட்டமே வாழ்க்கையா மாறி போராடினால்தான் வாழ முடியும் நிலைக்கு தள்ளப்பட்டுவோம் இதுல பேசி என்ன இருக்குது தொடர்ந்து போராட்டம் போயிட்டு இருந்துச்சு அடக்குமுறை சிறை எல்லாம் நீங்க பாத்துட்டு தான் இருந்தீங்க என் நாட்டு குப்பையை என் நாட்டு என் நாட்டு என் மாநிலத்தின் குப்பையை சுத்தமா வைக்க ஆந்திரால இருக்க ஒரு தனி முதலாளிக்கு என் அக்கறை சொல்லுங்க ஒரு கிலோ குப்பையை அல்ல பன்னெண்டு ரூபாயா யாரா சொல்லுங்க பன்னெண்டு ரூபாய் ஒரு கிலோ குப்பையா இல்ல பன்னெண்டு ரூபாயா அப்படின்னு கட்டணம் போட்டு எடுத்துட்டு போறேன் ஒரு கழிவறை அரசு நடத்துற கழிவறை கழுவ முன்னூத்தி ஐம்பது ரூபாயா தம்பி மூணு ரூபா ஐம்பது அரசுக்கு இந்த ஆட்சி ரூபாய் பிணாயில வாங்கி மாசத்துக்கு இருநூத்தி எழுபது கோடி தம்பி குப்பையல்ல சென்னைல இப்ப பத்து மாசத்துக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி எழுபது கோடிய கொடுத்தாலே என் மக்களுக்கு நல்ல ஊதியம் கொடுத்து நல்ல உபகரணம் அந்த கருவிகளை கொடுத்து அள்ளி மீதி இருநூறு கோடிங்க ஏன் இந்த முதலாளி போகுது இந்த காசு யாரு கொடுக்குற அரசு அரசு நேரடியா தொழிலாளி குடுத்தர வேண்டியது எதுக்கு இடையில இந்த இவன் யாரு இது கல்விக்கு உங்கள்ட்ட பதில இவன் யாரு இவனுக்கு என்ன சம்பந்தம் அப்போ எப்படி இருக்கு பாருங்க இடையில இருக்கிற ஒரு தரங்க வரேன் இவன் எதுக்கு வர நீ வேலைக்கு எடுத்து துப்புரவு பணியாளர் அரசு வேலை நிறுத்தியா தனியார் தனியார் முதலாளிக்கு நிறுத்தியா அப்புறம் கொடுக்குற குப்பையல்ற தொழில குப்பையெல்லாம் கூட உன்னால முடியல குப்பைய கூட அழுகிற தகுதியும் திறமையும் உனக்கு இல்ல எதுக்கு இருக்க எதுக்கு இருக்க நீ பள்ளிக்கூடம் நடத்த மாட்டா மருத்துவமனை நடத்த மாட்டா போக்குவரத்து நடத்த மாட்டா மின் உற்பத்தி வினியோகம் நம்ம ஊர் கமிதியில மின் பூங்கா போட்டிருக்க ஆலையாரு கோடி அஞ்சு அஞ்சு ஐயாயிரம் ஏக்கர் இருபது கிராமத்தை வெளியேற்றிட்டு போட்டிருக்காப்ல மொத்தமாவே நாலாயிரத்தி ஐநூறு கோடி தான் முதலீடு பண்ணிருக்காப்ல அந்த நாலாயிரத்தி ஐநூறு கோடி காசு தமிழ்நாட்டில் இல்ல சாராய மட்டுமே இலவம் ஐம்பதாயிரம் கோடி எல்லாத்தையும் இந்த நேரத்தை கொடுத்துட்டேன் சாராயம் காய்ச்சறதையும் வச்சிருக்க சாராயம் விற்கிறது நீ வச்சிருக்க வேற படிக்கிறத தனியாட்ட கொடுத்துட்ட குடிக்கிறதை நீ வச்சுக்கிட்ட நோய்வாய்ப்பட்டா வாய்ப்பட்டா நீ எல்லாம் டாக்டருக்கு படி டாக்டருக்கு படி மூன்றரை கோடி கேட்கறான் உங்க அப்பா கொடுப்பானே எங்க ஆத்தா கொடுப்பானே எங்க அப்பா கொடுப்பானே யார் கொடுக்குற படி படி படிச்சுட்டேன் வேலை படிக்க போகும்போது ஆயிரம் ரூபாய் யாருக்கு தங்கச்சிக்கு புதுமைப்பெண் படிக்க போகும்போது தம்பிக்கு ஆயிரம் தமிழ் மகன் படிச்சுட்டு வந்தா வேலை இல்ல வீதியில் நிக்கணும் அப்புறம் ஆயிரம் ரூபாய் கொடுப்பேன் தம்பி எனக்கு ஆயிரம் ரூபாய் தேவை இல்ல வேலை வேணும்ன்றேன் அதிகாரங்கிறது பாருங்க கேடு கட்ட கேவலம் கட்ட தற்கொலை கூட்டமாக வந்திருக்கு இது என்ன தெரியுது அது என்ன தெரியுது முதல்ல ஒரு துறாரு சட்டசபையில கழக ஆட்சியிலே திராவிட மாடல் ஆட்சியிலே கடந்த மூன்று ஆண்டுகளில் ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுத்திருக்கோம் அப்படின்னு அதுல என்ன பெருமை இருக்கு ஒரு லட்சம் பிரச்சனையை கொடுத்திருக்கீங்க அதுக்கு ஒரு லட்சம் போராட்டம் நடத்திருக்காங்க மக்கள் பெருமைப்படங்களா நான் பாப்பேன் தொலைக்காட்சியில காட்டுவாங்க பாப்பேன் இதுவரைக்கும் யாரும் போகல

தம்பி மீட்க போராடுவோம் மீட்க போராடுவோம் கொடுத்தது காங்கிரஸ் திமுக இந்த கட்சிகளின் தேர்தல் அறிக்கையில் தொடர்ச்சியா கட்சி தீவிரமா போராடுவோம் ஒரு ஒரு சொல்ல சேர்த்துட்டாங்க புரியுதா இப்ப கச்சத்தீவை மீட்க போராடுங்க வார்த்தையை எடுத்துட்டாங்க ஏன்னா அது ஏன் வேலைன்னு விட்டுட்டாங்க எதுக்கு அது வந்து தமிழ் சமூக ஓர்மை நீங்க பாக்கணும் எது பெருமைக்குரிய அடையாளம் பாக்கணும் நம்ம வந்து நீங்க எப்படி பாக்கணும் நான் வந்து என் பாட்டன் சுந்தரலிங்கனார் தான் பெருமைக்குரிய குறியீடா பாப்பேன் ஒரு போர் மறவன் அவன் வந்து பாருங்க நீங்க அவரை மாதிரி ஒரு வீரனை எங்க கணக்கு முடியாது மன்னர் வெளியேறுகிறார் வா சுந்தரலிங்கம் போவான் அதுக்கு முன்னாடி ஒரு பாட்டன் வெளியே தேவை இறந்துறான் காலத்துல சுந்தரலிங்கம் தான் ஒரு தளபதி நீ பா சுந்தரலிங்கம் போகணும் மாறுவிட விட்டு மன்னர் போகும்போது நீங்க வேணா போங்க நான் வரல என்னைய தான் வெள்ள கரண்டு கோட்டையை தொட முடியும்னு ஒற்றை மகன கோட்டை வாசல் எட்டு நாள் சண்டை போட்டு மாண்டவன் புரிஞ்சு நினைக்கிறேன் உங்களுக்கு அந்த வீரத்தை தான் நீங்க போற்றணும் இங்க நீங்க நீங்க தாத்தா இமானுவேல் பேர பேர வைக்கணுங்கிறதும் இன்னொருத்தர் தாத்தா தெய்வத்தூர் முத்துராமலிங்க பேர வைக்கணும் அதான் நான் உங்க அண்ணவனு சொல்றேங்க இந்த இந்த தமிழ் இனத்தின் மகனா சொல்றேங்க நீங்க மண் இங்க பாருங்க நமக்கு வரலாறு இல்ல சிலப்பதிகாரம் இலக்கிய சான்று தான் நம்ம பாட்டை ஆண்டான்னு சாதாரண குடிமகள் தன் அரசவையிலே வந்து கால் உடைத்து நீதிய நிலைநாட்டுற ஜனநாயகத்தை வச்சிருந்தான்னா என் பாட்டம் பாண்டிய நெடுஞ்செலியன் பாண்டிய நெடுஞ்செலியன் பேரை வச்சுட்டா நீனும் பேச மாட்டா இவரும் பேச மாட்டாரு நானும் பேச மாட்டேன் நாங்க எல்லாரும் பாண்டியன் அது ஒரே ஒரு நடந்த அந்த பொதுக்கூட்டத்திற்கு அப்புறம் இந்த பட்டியல் வெளியேற்ற நிலைப்பாடு உங்கள்ட்ட இருக்கு அடுத்த நடவடிக்கை பட்டியல் வெளியேற்ற எல்லாம் இல்ல பட்டியல் வெளியேற்று அதில் நிலைப்பாடு தேர்தலுக்கு தேர்தல் மாறுறது அதெல்லாம் கிடையாது தம்பி நான் வாக்கு அரசியலுக்கு வந்தவன்ல என் மக்களின் வாழ்க்கைக்கு அரசியல் செய்ய வந்தவன் புரியுதா